சென்னை டி நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் தமிழகத்தில் நடைபெற்று வரும் S I R பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் அக்கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை தலைமையில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்கிட கேட்கலாம். ராஜகுமரன் வணக்கம், மேலும் விவரங்களை சொல்லலாம்.
தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலுக்கான சிறப்பு தீவிர திருத்த பணிகள் தொடங்கி இருக்கின்றன. இறுதிக்கட்டத்தை பணிகள் எட்டியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் முறையாக அந்த விண்ணப்ப படிவங்கள் வழங்கப்பட்டு வருகின்றனவா, வாக்குச்சாவடி அலுவலர்களிடமிருந்து அந்த படிவங்கள் முறையாக அரசியல் கட்சியினுடைய ஏஜென்ட்கள் உள்ளிட்டவர்களால் பார்க்கப்படுகின்றதா என்பது உட்பட பல்வேறு கேள்விகளை பல கட்சிகளும் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றன. பாஜக சார்பில் இந்த தீவிர சிறப்பு பணிக்கு ஆதரவு அளித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆய்வுக் கூட்டமாக S I R பணிகள் தொடர்பான இந்த ஆய்வுக் கூட்டம் தொடங்கி இருக்கின்றது. பாஜகவினுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணாமலை தமிழ்நாட்டுக்கான S I R பணிகளுக்கு மேற்பார்வையிடுவதற்காக பாஜக சார்பில் ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அதே போன்று பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளர்களில் ஒருவரான தருண் சுக் தென்னிந்திய மாநிலங்களுக்கான S I R பணிகளை ஒருங்கிணைப்பு செய்வதற்கான ஒருங்கிணைப்பாளராக பாஜகவின் தேசிய தலைமையால் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில்தான் தமிழக பாஜக பொறுப்பாளர்கள் அழைக்கப்பட்டு அவர்களிடம் தமிழகத்திலே S I R பணிகள் எவ்வாறு நடைபெற்று வருகின்றன, அனைத்து வாக்காளர்களுக்கும் அந்த படிவங்கள் எல்லாம் முறையாக கொடுக்கப்பட்டு திரும்ப பெறப்படுகின்றதா என்பது உட்பட பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக பேசப்பட்டு வருகின்றன. அதிலும் குறிப்பாக பாஜக சார்பிலும் மாநில அளவில் ஒரு உதவி மையத்தை அமைத்திருக்கின்றார்கள். அதில் தொடர்பு எண்கள் வெளியிடப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கிராமத்தை சார்ந்த வாக்காளராக இருந்தாலும் தொடர்பு கொண்டு எனக்கு படிவம் வரவில்லை அல்லது படிவத்தை எப்படி நிரப்பி கொடுக்க வேண்டும் என்று தெரியவில்லை, நிரப்பிய படிவத்தை இன்னும் அதிகாரிகள் வந்து வாங்கி செல்லவில்லை என்பது போன்ற பல்வேறு குறைபாடுகள் இருந்தாலும் அதை எடுத்துச் சொன்னால் பாஜக சார்பில் அந்த வாக்காளர்களுக்கு உதவி செய்வதற்கு சட்டமன்ற தொகுதி வாரியாக பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய பணிகள் எவ்வாறு நடைபெறுகின்றன என்பது உட்பட பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக இந்த ஆலோசிக்கப்படுகின்றது. முழுவதுமாக S I R பணிகள் பூத் அளவிலே கட்சியினுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றன என்பது தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் தற்பொழுது பேசப்பட்டு வருகின்றது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.